என்ன மாமா?
உள்ள வாமா.
ஆ, நானும் வரல.
ப்ளீஸ் ப்ளீஸ், நீ ஒரு நாளைக்குமா.
சரி, நீங்க போங்க, நான் வரேன்.
<laughs> எஸ்.
அத்தை.
சொல்லுமா மனோ.
தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் ரூம் போட்டுங்களா?
சரிம்மா, நீ போய் படு, நான் பாத்துக்கிறேன்.
சரி அத்தை.
ஆ மனோ.
அத்தை.
மாமா எங்க போயிருக்காரு?
மாமாவா? மாமா எங்கேயோ வெளியே போறேன்ட்டு போனாரு.
சரிம்மா, நீ போ.
ம்.
அடடா, இன்னும் காணமே. என் அவசரம் புரியாம. ஆ, வா வா வா, சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன மாமா உங்களுக்கு? நீங்க இப்படியே பண்ணிட்டு இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அத்தைக்கிட்ட ரெண்டு பேருமே தான் மாட்ட போறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் மாட்ட மாட்டோமா, முதல்ல தண்ணிய குடு. ம், சீக்கிரம். ஆ, ஆ, ஆ. ம். எத்தனை நாளாச்சு தண்ணி அடிச்சு. இது மட்டும் உங்க அத்தைக்கு தெரிஞ்சது கொன்னுடுவா.
இப்படியே பண்ணிட்டே இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நானே அத்தைக்கிட்ட சொல்ல போறேன்.
நீ சொல்ல மாட்ட, எனக்கு தெரியும்டா.
நல்ல மாமனாரு, நல்ல மருமக.
ஆ? மாமனாரு மருமகளா? ஆஹாஹா. அப்பா பொண்ணு. நீ என் பொண்ணுமா, நான் உன்னை அப்படிதான் பாக்குறேன். அம்மாடி, உனக்கு என்ன வேணும் சொல்லுமா. உன் பெத்த அப்பன் கூட பண்ணுவாரான்னு தெரியாது, இந்த அப்பன் பண்ணுவான்.
நான் உசுருக்கு உசுரா காதலிச்ச உங்க மகனையே எனக்கு கொடுத்தீங்க. அதுக்கு மேல என் வாழ்க்கையில நான் ஆசைப்பட்டு கேட்க ஒன்றும் இல்லை மாமா. ஆனா அந்த கடவுள் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, சீக்கிரமே உங்க பையனை என்கிட்ட இருந்து கூப்பிட்டுக்கிட்டாரு.
என்னை மன்னிச்சிருமா, இவ்வளோ சின்ன வயசுல உன்னை இப்படி பார்க்கறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
மன்னிப்பா? மாமா, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். உங்க பையன் போனதுக்கு அப்புறம் கூட உறவு முறிச்சுக்காம உங்க பொண்ணாவே வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு நான் தான் thanks சொல்லணும்.
பெரிய வார்த்தைலாம் பேசாத. என் பையன் போனதுக்கு அப்புறம் கூட என் மாமனார் என் மாமியாருன்னு பார்த்துக்கிட்டல்ல, இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? நீ என் தங்கண்டா. உங்க அப்பா அம்மா உன்னை வந்து கூப்பிடும்போது எங்கம்மா என்னை வர சொல்ற, இதுதான் என் வீடுன்னு சொல்லி அவங்கள திட்டி திருப்பி அனுப்புனேன்ல, <laughs> அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என் பொண்ணுன்னு. அம்மாடி, நான் ஒன்று கேட்கட்டா?
கேளுங்க மாமா.
இனிமே என்ன அப்பான்னு கூப்பிடுறியாடா?
சரிங்கப்பா.